ஹாய் விவசாய நண்பர்களே, வணக்கம். நான் சொல்கிற பத்து விதிமுறைகளையும் பார்த்து பக்காவாக வாங்கினீங்கன்னா நீங்கள் லட்சாதிபதி தான். நண்பர்களே, நமது சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுசும் பாருங்கள், ஸ்கிப் பண்ண பாருங்கள். அப்போ தான் முழுனுடைய வீடியோ நம்ம சொல்கிற கருத்துக்களை அர்த்தம் உங்களுக்கு தெரியும். ஸ்கிப் பண்ணாத கண்டிப்பாக வீடியோ முழுசும் பாருங்கள். அதாவது பொதுவாகவே மாடு பார்த்தோம்னா நல்ல ஒரு உடலமைப்பு கொண்ட மாடாக இருக்க வேணும். நல்ல நீரோட்டத்தில் இருக்கணும். அதே பார்த்திங்கன்னா மேனி சைனிங்காக இருக்கணும், தோல் சுருக்கம் இல்லாத இருக்கணும். அதை நல்லா நீங்கள் பார்த்துக்கணும் முதல்ல. கண்டிப்பாக மாடு ஒல்லியாகவும் மெலிந்தும் காணப்படக்கூடாது. அது கண்டிப்பாக எவ்வளோ தீனி கொடுத்தீங்கனாலும் எவ்வளோ தீவனம் வைத்தாலும் கண்டிப்பாக மாடை நீங்கள் தேற்றவே முடியாது. மாடு ஆரோக்கியமாக இருக்கணும்னா மாட்டினுடைய முகலட்சணத்தை பார்க்கணும். கண்டிப்பாக மாட்டினுடைய நுனிமூக்கு ஈரமாகவும் இல்லை வேர்த்து காணப்படும். நாம் வேர்வை தண்ணி வந்தால் இருக்கும்ல, அது மாதிரி மாட்டினுடைய நுனிமூக்கு வேர்த்து இருக்க வேண்டும்.
மாட்டினுடைய நுனிமூக்கு வர வர என்று காய் காய்ந்திருந்திருந்தால் மாட்டுக்கு ஏதோ ஒரு உடலில் தொந்தரவு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாடு மாட்டினுடைய மேல் பகுதி சைனிங்காக இல்லாத முடிகள் அதிகமாகவும் பெருமுடி பாஞ்சு போய் இருந்தாலும் அதனுடைய மாட் மாடு தீனி எவ்வளோ சாப்பிட்டாலும் உடலில் எடுத்துக்கொள்ளாது, மாடு நீரோட்டத்துக்கு கொண்டு வர முடியாது. அடுத்தது இன்னொன்று என்னென்னா, மாட்டை முன்னாடி நம்ம நடக்க வைத்து பின் நின்று பார்க்கணும். அதாவது மாட்டினுடைய பின்கால்கள் இரண்டு சென்டரில் இருக்கும் முட்டிகள் மோதுதா, உராய் உராய்வு ஏற்படுதா, கால்கள் அந்தாண்ட இந்தாண்ட கொஞ்சம் இழுத்த மாதிரி வைக்கும், மாற்றி வைக்கும், நேராக நடக்குதான்னு நம்ம மாட்டை முன்னாடி நடக்க வைத்து பின்னாடி நின்று கவனிக்க வேண்டும். மாட்டினுடைய கால்கள் ஒன்றோடு ஒன்று உராய்வு ஏற்படக்கூடாது. அடுத்தபடியாக மாட்டினுடைய மடியை நல்லா கவனிக்க வேண்டும். நான்கு காம்புகளும் சமமாக இருக்கணும், நல்ல இடைவெளி விட்டு இருக்க வேண்டும். அதிலே இன்னொன்று என்றால் முன் முன்னாடி இருக்கும் காம்புகள் இரண்டும் ஈக்குவலாகவும் பின்னாடி இருக்கும் காம்புகள் இரண்டும் ஈக்குவலாகவும் இருந்தாலும் சரி.
நாம் தேர்வு செய்யும் மாடு பார்த்திங்கன்னா ரெண்டு பல், நாலு பல், ஆறு பல்லாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா முதலாவது ஈத்து, இரண்டாவது ஈத்து, மூன்றாவது ஈத்து வரலும் நம்ம தேர்வு செய்யலாம். கண்டிப்பாக நமக்கு அது லாபத்தை தான் தரும். மாட்டினுடைய பால் மடி மாட்டினுடைய முட்டிக்காலுக்கு கீழ் மடி இருக்கக்கூடாது. அது வரலும் இருந்தால் மாடு வந்து எந்த ஒரு நோயுற்றும் இல்லாத மாடு தரமான மடியாக இருக்கும். அடுத்தது அதே போல் பார்த்திங்கன்னா பால் மடியிலிருந்து பால் தாரை இன்னும் சொல்லுவாங்க. வயிற்று அடி வயிற்று பகுதியில் ஒரு பெரிய நரம்பு சுருண்டு நீண்டும் காணப்படும். அது நல்லா தடிச்சிருக்குதா என்று நம்ம கவனிக்க வேண்டும். இன்னொன்று என்னன்னா, புதுசாக மாடு பிடிக்கிறவங்க இரண்டாவது ஈத்தோ அல்லது மூன்றாவது ஈத்தோ பார்த்து பிடித்தால் மிகவும் நல்லது. ஏனால் பால் கறந்து முதல் கன்றிலே பால் கறந்து பழகியிருக்கும் மாடு வந்து பால் கறப்பதற்கு ஏதுவாக இருக்கும். எந்த ஆட்டையும் ஆடாது, உதைக்காது, நல்ல முறையில் நிற்கும். அப்போ தான் நம்ம பால் அதிகமாக கறக்க முடியும். அதனால் நாம் அதிகபட்சமாக இரண்டாவது ஈத்து மூன்றாவது ஈத்து பிடிப்பது மிகவும் மிகவும் நல்லது.
சரிங்க நண்பர்களே, இதனுடைய முறைகளை புதிதாக மாடு பிடித்தாலும் சரி, ஏற்கனவே நீங்கள் மாடு பிடிச்சிருந்தாலும் சரி, இந்த முறைகளை பயன்பற்றி மாடுகளை வாங்குவதற்கு தெரிந்து கொள்ளுங்கள். முடிந்தவரை சம்சாரிகளிடம் மாடு வாங்குங்கள். அவர்கள் எல்லாம் தெளிவாக சொல்லிக் கொடுப்பார்கள். யா இதனுடைய இந்த முறைகளை நீங்களே பார்க்கலாம். இதை பார்த்து நல்ல முறையில் மாடு பிடித்து பால் கறந்து நீங்கள் பெரிய ஆள் ஆகலாம். கண்டிப்பாக பால் மாட்டில் நல்ல லாபம் உண்டு. நீங்கள் வந்து பார்த்து அதனுடைய மாட்டை தரமான மாடை தேர்ந்தெடுத்து பிடித்து கொள்ளுங்கள். பால் கறந்து நல்ல முறையில் கறங்கள். பார் நீங்கள் ஏதாவது இதில் தவறு செய் தவறுகள் இருந்தால் இல்லைனாலும் தெரியாவிட்டினாலும் கமெண்டில் தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.